வணக்கம். இன்றைக்கி செம்பருத்தியை வச்சு ஒரு செம்பருத்தி கீ ரோஸ்ட் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் ஒரு 10 பூக்கிட்ட எடுத்துருக்கிறேன் இன்றைக்கி. இது நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். மகரந்தத்தும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணலான்னு பார்ப்போம் வாங்க. நான் ஒரு கடாயை வச்சுட்டேன். ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றியாச்சு. நெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த பூ எடுத்து இதில் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இதில் ஒரு 5-6 மிளகு போட்டுக்கலாம். இதுவும் சேர்த்து வதக்கிடலாம். பாருங்கள், லேசாக ஒரு வதக்கிலே வதங்கிடும். அவ்வளோதான். கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இதில் ஒரே ஒரு சொட்டு எலுமிச்சைப்பழம் சாறு விட்டேங்க. ஒரு 3 சொட்டு போதும். இது அப்படியே நல்ல ஒரு கலர் கொடுக்கும். லெமன் ஜூஸ் ஒரே ஒரு 3 சொட்டு மட்டும்தான் விட்ருக்கேன். இப்போ ஒரு ஜாரில் நம்ம வந்து ஒரு 2 கரண்டி மாவு ஊற்றிக்கலாம். மாவு ஊற்றியாச்சு. இப்போ இந்த செம்பருத்தியை வந்து வதக்கிறத எடுத்து நம்ம இதில் போட்டுடலாம். பாருங்கள், அந்த லெமன் பட்ட உடனே அப்படி ஒரு ரெட்டிஷ் வருது பார்த்தீங்களா? வெறுமனே போட்டோம்னா அந்த கலர் கிடைக்காது நம்மளுக்கு. ஒரு 2 சொட்டு விட்டோம்னா அதுலேயே நல்ல ரெட்டாக வரும். பாருங்கள், அரைக்கிறதுக்குள்ளே என்ன கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நம்ம இயற்கையான கலர். இதை நல்லா ஒரு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். நல்லா அரைச்சாச்சுங்க. செம்பருத்தி வந்து குளிர்ச்சின்றதுனால நான் வந்து இதில் வந்து ஒரு 10 மிளகு போட்டிருக்கேன். நான் ஒரே ஒரு தோசை தான் ஊற்றுறதுக்கான மாவு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா 10 பூக்கு வீட்டில் செடியில் வளர்ந்தது 10 பூ இருந்துச்சு. இந்த ஒரே ஒரு தோசை சுடுறதுக்கான மாவு தான் எடுத்திருக்கேன். நிறைய பூ இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அளவு பார்த்துக்குங்க. ஒரு கிண்ணத்தில் மாவு போட்டேங்க, வழித்து விட்டேன். அவ்வளோதான். நல்லா கலக்கலாம். மாவுலேயே ஏற்கனவே உப்பு இருக்குது. இது இட்லி தோசை வர ரெண்டும் வர்ற தோசை மாவு தான். அவ்வளோதான். இப்போ எப்படி ஊற்றலான்னு பார்ப்போம். நான் கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேங்க. இது வந்து நல்லா ஒரு 20-30 கருவேப்பிலை இருக்கும். நான் எடுத்து நல்லா அலசிட்டேன். பொடியாக அரைஞ்சிக்கலாம். இதை நான் முட்டை ஊற்றி செய்ய போகிறேங்க. இதில் கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். சீரகம், கருவேப்பிலை இது ரெண்டுத்தையும் போட்டுக்கலாம். நல்லா போட்டு நல்லா அடிச்சுக்கலாம். உப்பு போட வேண்டாம், மாவுலேயே உப்பு இருக்குது. இது நல்லா கலக்கலாம். இந்த தோசை சுகர்காரங்களுக்கு, சுகர் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தோசை கொடுத்தா போதுங்க. சுகர் வந்து ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கும். ரொம்ப ஒரு ஆரோக்கியமான தோசைங்க இது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணணும். நல்லா கலக்கியாச்சு. இப்போ ஒரு தவா வச்சிடலாம். மாவை நான் ஒரே வாட்டியாக ஊற்றியாச்சு.
ஒரு தோசை அப்படியே முழுசாக ஒரே தோசையாக பெருசாக ஊற்றிடலான்னு ஊற்றிட்டேன். ஒரு தோசை சாப்பிட்டாலும் சாயந்தரம் வரலாம் பசிக்காது. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும். இப்போ இதில் வந்து இந்த முட்டையும் கருவேப்பிலையும் ஊற்றிடலாம். நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிடுவோம். கலர் பார்த்தீங்களா, பீட்ரூட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? அந்த வந்து வெறும் செம்பருத்தியை போட்டு அரைக்காமல் லைட்டாக ஒரு சொட்டு லெமன் ஊற்றினோம்னா நம்மளுக்கு சூப்பராக கலர் கிடைக்கும். நம்ம டீ போட்டு குடிக்கிற மாதிரி கலர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. தேவைப்பட்டால் இதில் இட்லி பொடி கூட போட்டுக்குங்க, நான் இன்றைக்கி போடலை. லைட்டாக கொஞ்சம் நெய் ஊற்றிடலாம். நெய் ஊற்றியாச்சுங்க. நல்லா வேகட்டும். ஒரு இட்லி தட்டு போட்டு மூடிடுவோம், அப்போ தான் மேலே நல்லா வேகும். தோசை வெந்துருச்சா பார்ப்போம். அடடா, தோசை என்ன அப்படி உப்புது, பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். இதில் லெமன் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அப்படியே ரொம்ப சாஃப்டாக இருக்கும் தோசை. செம்பருத்தியும் சாஃப்டாக இருக்கும், நல்லா எடுக்க வருது பாருங்கள், சூப்பராக இருக்கும். எடுத்து திருப்பிடலாம். திருப்பியாச்சு. ரொம்ப நேரம் வேக வைக்க வேணாம், ஏன்னா வந்து ரஃப் ஆகிடும். நம்ம மூடி போட்டு மூடி தான் வேக வச்சோம். ஒரு திருப்பில் வந்துடும், எடுத்துடலாம். ரொம்ப ஹெல்த்தியான செம்பருத்தி முட்டை கீ ரோஸ்ட். ஒரு தோசை சாப்பிட்டாலுமே பயங்கரமான ஒரு ஹெல்த்தியான ஆரோக்கியம் கிடைக்கும். எடுத்துடலாம். எடுத்து பரிமாறிடலாம். பாருங்கள், தோசை எடுக்க எவ்வளோ சூப்பராக வருது பார்த்தீங்களா? செம்பருத்தி தோசை ரெடி. இந்த தோசைக்கு சைடிஷாக வந்து ஒரு பொட்டுக்கடலை தேங்காய் சட்னி செஞ்சுருக்கேன். மேலே வந்து பச்சையாக மிதக்கிறது வந்து கருவேப்பிலை கிடையாது, முருங்கைக்கீரை போட்டு தாளிப்பேன் சட்னிக்கு. தினம் வந்து மரம் வீட்டில் இருக்கிறதுனால தினம் ஒரு கை முருங்கைக்கீரை பறித்து அதை வந்து கொஞ்சம் உதிரியாக வச்சு அதை வந்து தாளிச்சிருவேன் நான். கருவேப்பிலை எப்படி தாளிக்கிறோமோ அதே மாதிரி நான் தாளித்து போட்டுருவேன். ரொம்ப ஹெல்த்தியான சட்னி, ஹெல்த்தியான தோசைங்க. கண்டிப்பாக வந்து வீட்டில் நீங்கள் இந்த தோசையை வந்து ட்ரை பண்ணணும். செம்பருத்தி மரம் இருந்துச்சுன்னா விடாதீங்க. பூ சாமிக்கு வைக்கிறது மட்டும் இல்லை, நம்ம உள்ளுக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சியும் கூட. அதனால் கோல்டு இருக்கிறவங்க இந்த மாதிரி மிளகு சீரகம் போட்டு சாப்பிடுங்க, ஒன்றும் ஆகாது. முடி நல்லா வளரும், ஃபேஸ் வந்து பளபளன்னு ஆகிடுங்க. அடிக்கடிக்கு செம்பருத்தி நம்ம உணவில் எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா ஃபேஸ் வந்து அப்படியே கோல்டு கலரில் மின்னும். ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.